இம்பர்ஃபெக்ட் ஷோ ஃபினான்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நேற்று சரிஞ்ச மாதிரி இன்னைக்கு வந்து சரிஞ்சிருக்கு. 137 புள்ளிகள் சரிஞ்சு 24,198 நிறைவடைஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் 502 புள்ளிகள் சரிஞ்சு 80,182 நிறைவடைஞ்சிருக்கு. பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார் கிட்ட இதை பத்தி டீட்டெயிலாக பேசிடலாம் வாங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
நிஃப்டி sensex ரெண்டுமே இறக்கத்துல தான் முடிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட நீங்க சொன்ன அந்த 3500 கீழே வரும் போல தான் தெரியுது இருக்கே சார் நிஃப்டி.
ஆமா, 24,198ன்னு இருக்கு. 23,555 அப்படிங்கிற லெவல் நம்ம தொடர்ந்து பார்க்க வேண்டிய லெவல். அதற்கு இன்னும் ஒரு 600 650 புள்ளிகள், சொல்ல போனா 700 புள்ளிகள் இருக்கு. ஸோ அது வரைக்கும் நம்ம இதை வந்து பேரிஷ் மார்க்கெட்டினுடைய பிகினிங்கா நம்ம எடுத்துக்க முடியாது. புல்லிஷ்னஸ் ஓவருங்கிறத மட்டும் திரும்ப காட்டுது sensex. 500 புள்ளிகள் இறங்குனதோடு இல்ல, பிராடர் மார்க்கெட்ல வந்து 1400 பங்குகள் அட்வான்ஸ், 2500 பங்குகள் டிக்ளைன். இது வந்து பிஎஸ்சியில. என்எஸ்சி எடுத்தீங்கன்னா வந்து அட்வான்ஸ் வெறும் 878 பங்குகள் தான். ஆனா டிக்ளைன் 1922 பங்குகள், 2 மடங்கு அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. ஸோ இது கிளியர் இண்டிகேஷன். இன்ஃபேக்ட் ரொம்ப நாளைக்கு அப்புறம் அப்பர் சர்க்கியூட் ஹிட் பண்ண ஸ்டாக்ஸை விட லோயர் சர்க்கியூட் ஹிட் பண்ணது இன்னைக்கு என்எஸ்சியில அதிகமா இருக்கு. அப்பர் சர்க்கியூட் 78, லோயர் சர்க்கியூட் 80 அப்படிங்கிறது அதிகமா இருக்கு. டிக்ளைன் 33, அட்வான்ஸ் 17 நிஃப்டியில. ஸோ I think ஒரு மாதிரி ப்ராடரா நெகட்டிவ் ட்ரெண்டுங்கிறத வந்து இது இன்னும் கன்ஃபார்ம் பண்றதா தான் நான் பாக்குறேன். இன்னும் இண்டெக்ஸ்லாம் எடுத்தீங்கன்னா நிஃப்டி 200, 500 அதுவுமே வீக்கா தான் இருக்கு. செக்டோரல் இண்டெக்ஸ்னு பார்த்தா Pharma, Healthcare, இது இந்த இதுதான் ஐடி, இது மூன்று தான் வந்து சின்ன ஏற்றத்துல இருக்கிறத பார்க்க முடிகிறது. மற்ற எல்லாமே இறக்கத்துல தான். குறிப்பாக வங்கித்துறை பங்குகள் இன்னைக்கு வந்து நல்ல அடி வாங்கிய பங்குகளா இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா ஐசிஐசிஐ வங்கி, State Bank, HDFC Bank, Axis Bank, IndusInd Bank, இந்த மாதிரி எல்லா கோட்டக் பேங்க், ஃபைனான்சியல் சர்வீசஸ்ல வந்து பஜாஜ் ஃபைனான்ஸ் எல்லாமே இன்னைக்கு இறக்கத்துல முடிவடைந்திருப்பதை நாம் பார்க்க முடிகிறது.
அது ஏதாவது ரீசன் இருக்குங்களா சார் பேங்க் செக்டர் முடிவில் அடி வாங்கினதுக்கு?
இல்ல, கடந்த சென்ற வாரம் பாத்தீங்கன்னா பிஎஸ்யூ பேங்க்ஸ் மற்றதெல்லாம் கொஞ்சம் ஏறுனுச்சு. பேங்க் ஆஃப் பரோடாலாம் 220 ரூபா வரைக்கும் போனது 260க்கு போனுச்சு. ஸோ அந்த மாதிரியான ஏற்றத்தினுடைய ஒரு இறக்கமா தான் இதை நான் பாக்குறேனே தவிர அதுக்கு தாண்டி இதுல ரீட் பண்றதுக்கு இன்னும் ஒன்றும் குறிப்பாக ஒன்றும் இல்லை.
இப்போ இந்த ஒஸ்ட் இதுலேயுமே ஏதாவது பெஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்கா ஏதாவது ஒரு பர்டிகுலர் ஸ்டாக்கு?
அப்படி இண்டெக்ஸ் முன்னணி பங்குகள்ல குறிப்பிட்டு சொல்லும்படியான பங்குகள் எதுவும் இருக்கதா எனக்கு தெரியல. மற்ற பி குரூப் சி குரூப்ல சில இதெல்லாம் இருக்கலாம். இப்போ நர்மதா ஜெலட்டின், ஷா ஜெலட்டின் ஒரு கம்பெனி, சிவகாசி உள்ள கம்பெனி, அது கூட வந்து 320, 330, 335, 340ன்னு சென்ற மாதம் இருந்தது. இந்த மாதம் 450 ரூபா வரைக்கும் போனுச்சு. பட் அதெல்லாம் micro cap, small cap companies. So large cap கம்பெனிஸ்ல அப்படி ஒரு சிக்னிபிகண்ட் பெர்ஃபார்மரா வந்து எதுவும் இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது.
எதுவும் இல்லை. எப்போதும் இல்லாத அளவுக்கு இப்போதான் IPO நிறையா வந்துகிட்டு இருக்குன்னு சொன்னீங்களே சார்.
ஆமா ஆமா,
இப்போ வந்து இப்போ மார்க்கெட் டவுனாக இருக்கப்ப அந்த IPOலாம் லிஸ்ட் ஆகுறது எப்படி லிஸ்ட் ஆகிட்டு இருக்கு?
அதுதான் நான் சொல்ல வரேன். இது மார்க்கெட் டவுன்னு சொல்ல முடியாது. அதாவது புல்லிஷ்னஸ் முடிந்திருக்கு, அவ்வளவுதான். டவுன்ங்கிறது இன்னும் ஒரு 1000, 700, 600, 700 புள்ளிகளுக்கு கீழே வந்து அதற்கப்புறம் தொடர்ந்து 2-3 நாட்கள் இறக்கத்துல இருந்தாதான் நம்ம அது வந்து ஒரு பேரிஷ் சென்டிமெண்டினுடைய அடித்தளமாக அதை நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் இந்த IPOங்கிறது தொடர்ந்துகிட்டு அது வந்து வரவேற்பை பெறத்தான் செய்யும். சமீப காலமாக வரக்கூடிய IPOஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பயங்கரமான வரவேற்பு, 100 மடங்கு, 200 மடங்கு, 300 மடங்கு அப்படிங்கிற அளவுக்கு வந்து வரவேற்பு பெறுகிறது. அது மட்டுமல்ல, அது லிஸ்ட் ஆகும் போதும் பாத்தீங்கன்னா வந்து பெரிய அளவுல, ஏன்னா இது வந்து கிட்டத்தட்ட 17 வருஷ உச்சத்துல இருக்குங்கிறாங்க இந்த ஃபண்ட் ரைசிங் அப்படிங்கிறது. டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கடந்த 17 ஆண்டுகள் இல்லாத அளவுக்கு இருக்குன்னு சொல்றாங்க. லிஸ்ட் ஆகிற பங்குகளும் பாருங்க, இன்னைக்கு உதாரணமா Mobikwik அப்படிங்கிற நிறுவனத்தினுடைய பங்கு இன்னைக்கு லிஸ்ட் ஆனிச்சு. அவங்க பங்கு வெளியிட்ட விலை 279. லிஸ்ட் ஆகும் பொழுதே கிட்டத்தட்ட ஒரு 50-60% பிரீமியத்துல 440 ரூபாய் லிஸ்ட் ஆகுது. 279ல இருந்து 440, முடிவடையும் பொழுது 528 ரூபாய் அப்படின்னு முடிவடைஞ்சிருக்கு. ஸோ 279 எங்க, 528 எங்க, கிட்டத்தட்ட 2 மடங்கு அதிகரிச்சு முடிவடைஞ்சிருக்கு. அதே மாதிரி இன்னொரு பங்கு இப்ப பட்டியலிடப்பட்டது சமீபத்தில் இன்னைக்கு பாத்தீங்கன்னா விஷால் மெகா மார்ட். இவங்களும் வந்து அந்த பங்கினுடைய விலை 78 ரூபாய் அவங்க IPO வெளியிட்டது. அதுல இருந்து 40%க்கு மேல பிரீமியத்துல 110 ரூபாய் அப்படின்னு அது வந்து பட்டியலிடப்பட்டு அந்த புல்லிஷ் ட்ரெண்ட்லேயே, அதாவது 112 ரூபாய் அப்படிங்கிற அளவுல வந்து இது முடிவடைஞ்சிருக்கு. இதை பார்க்க முடிகிறது. ஸோ இஷ்யூ மட்டும் இல்ல, அதுக்கப்புறம் லிஸ்ட் ஆகும் பொழுதும் அந்த பிரீமியம் வந்து தொடர்ந்து இருக்கிறத பார்க்க முடிகிறது. அந்த 2 மாதங்கள் கழித்து அந்த ஆங்கர் இன்வெஸ்டர்ஸ் விற்க வரும்பொழுது இதனுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கணும்.
இப்போ நேற்று வந்து இந்த ஐடிசி டிமெர்ஜரை பற்றி நம்ம பேசணும்ல சார்.
ஆமா
இன்னைக்கு பார்க்குறப்ப அம்புஜா சிமெண்ட்டும் சாங்கி இண்டஸ்ட்ரி, சங்கி இல்லை சாங்கி இண்டஸ்ட்ரிங்கிறவங்க ஒன்றா சேர போகிறதா வந்து சொல்கிறாங்க.
ஆமா, கோலிஷன்.
அது அந்த பங்கு விலை எப்படி சார் இருக்கும்?
நீங்க அது ஏன்னு தெரியல, அம்புஜா சிமெண்ட்ஸ் வந்து அதானி குழுமத்தினுடையது, அதை சொல்லிட்டு நீங்க சங்கி இண்டஸ்ட்ரிங்கிறீங்க.
இல்ல அப்படி சொல்லிடக்கூடாதுதான் சாங்கின்னு நான் சொன்னேன்.
ஆமா, Sanghi industries, Penna cement. Okay, so இது ரெண்டுமே வந்து அதோட மர்ஜ் பண்றாங்க. பென்னா சிமெண்ட் 100% வாங்குறாங்க, அது தனி, அது அப்புறம் பேசலாம். இந்த சாங்கி இண்டஸ்ட்ரீஸ் சொன்னேன் இல்லையா, அந்த நிறுவனத்தை இணைக்கும் பொழுது இப்ப ஐடிசி வந்து ஒரு நிறுவனத்தை ரெண்டா பிரிக்கிறாங்க. ஸோ அதனால அந்த நிறுவனத்தை பங்கு வச்சிருக்கவங்களுக்கு புதிதாக இந்த ஒரு நிறுவனத்துடைய பங்கு கிடைக்கும். ஐடிசி ஹோட்டல் நிறுவனத்துடைய பங்குகள் கிடைக்கும். ரெண்டையும் ஒன்று சேர்த்து மதிப்பு போட்டு பார்த்தா கிட்டத்தட்ட ஒரே மதிப்பு தான் வரும். இப்ப இரண்டு நிறுவனங்கள் ஒன்று சேரும் பொழுது அதனுடைய மதிப்பு கூடுமான கூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எப்படின்னா, இப்போ இந்த சாங்கி இண்டஸ்ட்ரீஸ் இதனுடைய பங்கு வந்து 10 ரூபாய் முகமதிப்பு. இதை வந்து அம்புஜா சிமெண்டோட மர்ஜ் பண்ணும் பொழுது அம்புஜா சிமெண்ட் ஷேர்ஸை கொடுப்பாங்க. எத்தனை ஷேர்ஸ் கொடுக்குறாங்கன்னா இதே ஈக்குவலா கொடுக்க மாட்டாங்க. இப்ப சாங்கி இண்டஸ்ட்ரீஸ்னுடைய விலை வந்து 68 ரூபாய், ஆனா அம்புஜா இண்டஸ்ட்ரியினுடைய விலை 570 ரூபாய். அப்போ ஒன்றுக்கு ஒன்றெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. இந்த நிறுவனத்துல ஒரு பங்குக்கு அந்த ஒரு பங்கு கொடுக்க மாட்டாங்க. சோ என்ன கொடுக்க போறாங்கன்னா, இந்த சாங்கி இண்டஸ்ட்ரீஸ்ல நீங்க 100 பங்குகள் வைத்திருந்தால் அம்புஜா சிமெண்ட்ல 12 பங்குகள் கொடுப்பாங்க. அது 2 ரூபாய் முகமதிப்பு உள்ளது, இது 10 ரூபாய் முகமதிப்பு உள்ளது. சாங்கி வந்து 10 ரூபாய் முகமதிப்பு, அம்புஜா 2 ரூபாய் முகமதிப்பு. இந்த முகமதிப்புங்கிறதெல்லாம் மறந்துருங்க, அதை பின்னால் பேசலாம். பட் சந்தை மதிப்பு ரொம்ப முக்கியம். சந்தையில் 68 ரூபாய் 35 காசு இருக்கக்கூடிய 100 பங்குகளை நீங்க வந்து கொடுத்தீங்கன்னா சாங்கி இண்டஸ்ட்ரீஸ் அது மெர்ஜ் ஆகும் பொழுது 571 ரூபாய் மதிப்புள்ள அம்புஜா சிமெண்ட்ஸினுடைய 12 பங்குகள் கிடைக்கும். இது விலை மாறும், நம்ம நாளைக்கு நாளான்னைக்கு இது விலை மாறும். இது எதுக்கு முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, இந்த மெர்ஜர் நடக்க போகுது அப்படிங்கிற ஊகங்கள் வெளியான உடனேயே இந்த சாங்கி இண்டஸ்ட்ரீஸ்னுடைய பங்கு வந்து வெகு வேகமாக அதிவிரைவில் அதிகரிச்சது. ஆனால் இந்த ரேஷியோ அனௌன்ஸ் பண்ண உடனே இன்னைக்கு பாத்தீங்கன்னா 11% இறங்கி இருக்கு.
70 ரூபாய்க்கு மேல 72 ரூபாய் 75 ரூபாய் கிட்ட இருந்தது. இன்னைக்கு 11% இறங்கி இருக்கு, 75க்கு மேல இருந்தது. ஏன் அப்படின்னா இந்த ரேஷியோ வந்து அந்த 75 ரூபாயை ஜஸ்டிஃபை பண்ணல. ஒன்று அம்புஜா சிமெண்டோட விலை ஏறணும், அது ஏறல, அப்ப இது இறங்கணும். ஸோ அப்பதான் அந்த ஒரே இது நீங்க இந்த 12 இன்டூ 68 ரூபா போட்டு பாத்தீங்கன்னா அந்த 571 இன்டூ அந்த 68 இன்டூ 100 போட்டு பாருங்க, 571 இன்டூ 12 போட்டு பாருங்க, ரெண்டும் சமமாக வரும். அதனுடைய மதிப்பும் இதனுடைய மதிப்பும்.
இந்த இப்போ கம்பெனிகளை பற்றி பேசுகிறப்ப சார், ஜிஎஸ்டியில் நிறையா கம்பெனிகள் வந்து தில்லுமுள்ளு பண்ணதாக இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்களாமே, அவங்க மேலே என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாங்க?
ஆமா,
என்னென்ன கம்பெனிகள்லாம் அப்படி பண்ணியிருக்காங்க தில்லுமுள்ளு?
இது முன்னாலே ஒரு தடவை அப்பப்ப வந்துட்டு இருக்க நியூஸ். பட் முன்னால ஒரு முறை மொத்தமா நிறைய பெரிய செய்திகள் வந்தது. இப்ப அடுத்ததா ஒரு டிரைவ் சிபிஐசி பண்ணிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு இது பண்ண போறாங்க. அவங்க வந்து 26,543 கோடி ரூபாய் அளவுக்கு ஜிஎஸ்டி இவேஷன் நடந்திருக்கு. இது எப்படி நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபேக் இன்புட் டாக்ஸ் கிரெடிட் எடுத்துக்கிறது. அதாவது இப்ப நீங்க வந்து ஒரு தொழில் நடத்துறீங்க, ஒரு பொருளை விற்கிறீங்க, விற்கிற பொருளுக்கு 100 ரூபாய் விலை, 18 ரூபாய் டாக்ஸ். அதை உங்கள்ட்ட இருந்து வாங்கக்கூடிய வாடிக்கையாளர் 118 ரூபா கொடுத்துருவாரு. இந்த 18 ரூபாயை வாங்கி நீங்க ஜிஎஸ்டியா கட்டணும் டிபார்ட்மெண்ட்டுக்கு. நீங்க அதுல கட்டுறதுக்கு முன்னால நீங்க ஏதாவது பொருள் வாங்கியிருப்பீங்க, அந்த பொருளுக்கு ஒரு ஜிஎஸ்டி கட்டியிருப்பீங்க, அந்த தொழில் நடத்துவதற்கு ஒரு பொருள் வாங்கியிருப்பீங்க, ஒரு ஃபேன் வாங்கியிருக்கலாம் அந்த அலுவலகத்திற்கு. அந்த 100 ரூபாய்க்கு நீங்க 18 ரூபாய் டாக்ஸ் கட்டியிருந்தா அதை இன்புட் டாக்ஸா எடுத்துக்கிட்டு நீங்க இந்த வாங்கின 18 வித்த 18 நியூட்ரலைஸ் பண்ணிடலாம். ஒருவேளை அந்த 18 நீங்க நிறைய டாக்ஸ் நீங்க இருக்குன்னா அது கிரெடிட் வந்து கம்மியா இருந்ததுன்னா மிச்ச டிஃபரன்ஸா கட்டினா போறோம். அதாவது நீங்க வித்த பொருளுக்கு வாங்கின ஜிஎஸ்டியும் வாங்கின பொருளுக்குள்ள ஜிஎஸ்டி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு மிச்ச ஜிஎஸ்டியை கட்டினா போறோம். இங்க எங்க பிரச்சனை வருதுன்னா, நீங்க வித்தது ஓகே, அதுக்குள்ள ஜிஎஸ்டி உங்க கைக்கு வந்துருச்சு, அதை வாங்கிட்டீங்க, அதை டிபார்ட்மெண்ட்டுக்கு கட்டாம நான் வேறு நிறைய பொருட்கள் வாங்கினேன் அப்படின்னு ஃபேக்கா இன்வாய்ஸ் தயார் பண்றது, இல்லாத நிறுவனங்கள், ஷெல் நிறுவனங்கள் அவங்க பேர்ல இன்வாய்ஸ் ரெடி பண்ணி அந்த பொருட்கள்லாம் வாங்கினதுனால அதுக்கு நான் ஜிஎஸ்டி அவங்கள்ட்ட கொடுத்துட்டேன் அப்படின்னு போய் சொல்றது, இந்த டாக்ஸை கட்டாம அவாய்ட் பண்றது. இது மாதிரி 26,543 கோடி எவேஷன் நடந்திருக்குன்னு அவங்க பார்த்திருக்காங்க. அவங்க வந்து ஒரு ஸ்க்ரூட்டினி பண்றாங்க. 68,903 ஹை ரிஸ்க் டாக்ஸ் பேயர்ஸ் பண்ணிருக்காங்க இந்த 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 முறை. அதுல வந்து ஒரு 18,472 என்டிட்டி சொல்றாங்க. கிட்டத்தட்ட 27% வந்து அந்த நிறுவனங்களே இல்லைங்கிறாங்க. அந்த மாதிரி நிறுவனங்களே கிடையாது, போலி நிறுவனங்கள். அந்த பேரை சொல்லி பில்லை ரைஸ் பண்ணி இவங்க எல்லாம் டாக்ஸ் கிளைம் பண்ணிருக்காங்க அப்படின்னு அவங்க நடவடிக்கை போறாங்க. இது எந்தெந்த நிறுவனங்கள்ங்கிற பட்டியல் வந்து இது வரைக்கும் வந்து பொது வெளியில வந்து வெளியே ஆகல. பெரும்பாலும் இதெல்லாம் வந்து சிறு நிறுவனங்கள், நடுத்தர நிறுவனங்கள் இருக்கும். அப்படியே பெரிய நிறுவனங்கள் இருந்தா கூட பங்குச்சந்தையில பட்டியலிடப்பட்ட நிறுவனங்கள் பெரும்பாலும் இதுல ரொம்ப முடிந்த வரைக்கும் மாட்டிக்க மாட்டாங்க. நேற்று கூட பார்த்தோம், ஜிஎஸ்டி நோட்டீஸ் வந்திருந்தது ஜொமேட்டோக்கு 800 கோடி ரூபாய்க்கு மகாராஷ்டிரா கவர்மெண்ட் வந்து நோட்டீஸ் கொடுத்திருந்தாங்கன்னு பார்த்தோம். அந்த மாதிரி வரலாம். அது வந்து கட்டலை அப்படின்னு, பட் அது வந்து அவங்களுடைய எங்களுக்கு அது அப்ளிகபிலிட்டி இல்லைன்னு இருந்திருப்பாங்க. ஆனா அப்ளிகபிள்னு சொல்லி கட்ட சொல்லலாம். அப்ப அதுல வித்தியாசங்கள் இருக்கலாம். பட் இந்த மாதிரி ஃப்ராடுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்பார்கள் பங்குச்சந்தையில் பட்டியலிடப்பட்ட நிறுவனங்கள். ஏன்னா அவங்கள வந்து கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அவங்க மேல.
அதே மாதிரி செபியோட மீட்டிங் வந்து நீங்க நடந்தது இல்லை சார், முக்கியமா என்ன விஷயங்கள் சார் பேசியிருக்காங்க?
இல்ல, நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் நம்ம பேசக்கூடிய இந்த கட்டத்துல இன்னும் முடிவுகள் எதுவும் வெளிவரல. மாலை வரலாம், வரபடி பார்க்கலாம். நேத்தே பார்த்தோம். அதுல வந்து அன்பப்ளிஷ்டு பிரைஸ் சென்சிட்டிவ் இன்ஃபர்மேஷன் உப்சின்னு சொல்லி யூபிஎஸ்ஐன்னு சொல்லுவோம். அது பத்தி அந்த ரெகுலேஷன் சம்பந்தமான சில நடவடிக்கைகள் வரலாம் எதிர்பார்க்கப்பட்டது. அது மாதிரி வந்து நிறைய சஸ்பீஷியஸ் ஆக்டிவிட்டிஸ் மார்க்கெட்ல நடந்ததுன்னா அதுக்கு ஒரு ஆக்ட் இது கொண்டு வரலாம் ரெகுலேஷன் சொல்லிட்டு, prohibition of unexplained suspicious trading activities in securities market. இதுக்கு ஒரு கன்சல்டேஷன் பேப்பர் கூட முன்னால போட்டிருந்தாங்க. இதுல தவறு செய்பவர்கள் வந்து கண்டுபிடித்து நடவடிக்கை எடுக்கப்படும்னு. ஆனால் அது சஸ்பிஷன்ங்கிறப்போ வந்து முன்னால சந்தேக கேஸும் போடல. இந்த சந்தேக கேஸ்ல பிடிக்கிறது இப்ப கிடையாது. அது அந்த சந்தேக கேஸ்ல ராத்திரி ஒரு பஸ் ஸ்டாண்ட் ஒருத்தர் நிக்கிறாருன்னா பிடிச்சிட்டு போனா அரெஸ்ட் பண்ணலாம்லாம் இருந்தது. அவர் நான் சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டவன்னு அவர் தான் நிரூபிக்கணும். அதை எப்படி நிரூபிக்க முடியும் நீங்க சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டவர்னு? சோ இது நல்ல எண்ணத்துல கொண்டு வர உத்தேசித்திருந்தாலும் இதுல நிறைய நடைமுறை சிக்கல்கள் இருக்கிறதுனால கவனமா போறாங்க செபி. இதுல சில இஃப்ஸ் அண்ட் பட்ஸ், சில செக்ஸ் அண்ட் பேலன்சஸோட இதை வந்து கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாலை பிற்பகல் இன்னைக்கு வந்ததுக்கு அப்புறமா நாளை வந்து நம்ம இதை பத்தி நம்ம விரிவாக பேசலாம்.
அதே மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட் நிறைய பேர் முன்னாடி இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அவங்க வந்து தொடர்ந்து பண்ணாம மறந்து போயிருப்பாங்க. அந்த ஐடியெல்லாம் கூட மறந்துருப்பாங்க, பாஸ்வேர்ட்லாம் மறந்துருப்பாங்க. எதுல பண்ணுங்க அவங்களுக்குலாம் இப்போ திருப்பி கூட அதை எங்கெங்கெல்லாம் நீங்க போட்டு வச்சீங்கிறதுக்கு சுலபமா ஏதோ வழி கொண்டு வர போறதா சொல்றாங்களே சார். செபி ஒரு பிளாட்ஃபார்ம் உருவாக்க போறதா சொல்றாங்களே, அது என்ன பிளாட்ஃபார்ம்?
இல்ல, இது நல்ல விஷயம். இதற்கான ஒரு பிளாட்ஃபார்ம் உருவாக்குவதற்கான ஒரு முயற்சி, முன் முயற்சிகள், அப்புறம் அதை பற்றியான விவாதங்கள் இதெல்லாம் இருந்தது. பட் இறுதியான முடிவு எதுவும் எடுக்கப்படலை. இது என்னன்னா, நம்ம நிறைய பேர் இப்ப சமீபத்துல இருக்கவங்களுக்கு எல்லாம் பக்காவா இருக்கும். ஏன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ல இப்ப இன்வெஸ்ட் பண்றவங்க கட்டாயமாக மொபைல் போன் நம்பர் கொடுக்கணும், இமெயில் ஐடி கொடுக்கணும், ஆதார் கார்டு கொடுக்கறதுனால அட்ரஸ் அப்டேட் ஆயிடும், இதெல்லாம் இருக்குது. ஆனால் ஒரு 10-15 ஆண்டுகளுக்கு முன்பு போட்டவங்க நிறைய பேருக்கு மறந்துருப்பாங்க. சிறு தொகையாக ஒரு 500 ரூபாய், 5000 ரூபாய், 10,000 ரூபான்னு போட்டு வந்திருப்பாங்க. அப்புறம் அதை வந்து மறந்துருப்பாங்க. அந்த எஸ்ஐபி நின்று போயிருக்கும், ஃபாலோ பண்ணாம விட்டுருப்பாங்க. அதை கண்டுபிடிக்கவே முடியாது. இப்ப அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் தொகுத்து இந்த பிளாட்ஃபார்ம்ல போட்டு நம்ம வந்து இப்ப இந்த IEPFக்கு பங்கு இதுவானதை அவங்க எடுத்து அங்க இது பண்றாங்க. நம்ம ஆட்கள் ஐடென்டிஃபை இது பண்ண முடியாது, அன்கிளைம்டு டிவிடெண்ட், அன்கிளைம்டு ஷேர்ஸுக்கு. அது மாதிரி இது ஒண்ணு கொண்டு வர போறதா சொல்றாங்க. மேலும் விவரங்கள் வரட்டும். வந்ததுக்கு அப்புறம் நிச்சயமாக இது ஒரு பயனுள்ள முயற்சியாக இருக்கும். நம்ம முதலீட்டாளர்களுக்கு இதை பத்தி விவரமா சொல்லுவோம்.
அதே மாதிரி PwC India பத்தி தரவு வெளியா இருக்குன்னு சொல்றாங்க. நிறைய பேர் இங்க ஃப்ராடு பண்றதா இன்னொரு தரவு வேற கொடுத்துருக்காங்களே சார், GST மாதிரி.
ஆமா, பிரைஸ் வாட்டர் ஹவுஸ் கூப்பர்ஸ் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள், அந்த நிறுவனங்களுக்குள்ள வந்து மிகப்பெரிய ஃப்ராட் நடந்திருப்ப ஃப்ராட்ஸ் நிறைய நடக்குது. கிட்டத்தட்ட இந்த 2 வருஷத்துக்கு, அதாவது அது 2 வருஷத்துக்குள்ள டேட்டாவை அனலைஸ் பண்ணியிருக்காங்க. அந்த அனாலிசிஸ், அந்த ரிப்போர்ட்டினுடைய பெயர் என்னன்னா, நம்ம கேட்கறவங்க அதை கூகுள் பண்ணி பார்க்கலாம். குளோபல் எக்கனாமிக் கிரைம் சர்வே 2024 இந்தியா அவுட்லுக்னு இந்தியாவில் இது எப்படி இருக்கு அப்படின்னு சர்வேஸோட ஒப்பிட்டு போட்டிருக்காங்க. இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, 59% ஆஃப் இந்திய நிறுவனங்கள் வந்து இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறாங்க எக்கனாமிக் ஃப்ராட். அது மட்டும் இல்ல, சர்வேஸ் ஆவரேஜ் பாத்தீங்கன்னா 41%, அதோட 18% அதிகமா இருக்கு இந்தியாவில். 2022 சர்வேயோட ஒப்பிட்டு பார்த்தால் அதை விட 7% அதிகரிச்சிருக்கு. பெரும்பாலான ஃப்ராட் இங்க நடக்கிறது வந்து ப்ரொக்யூர்மெண்ட்ல, பர்ச்சேஸ் டிபார்ட்மெண்ட்ல, அங்கதான் இது மாதிரியான இது நடக்குது, ஷேர் ஹோல்டர்ஸ் வந்து டேக்கன் ஃபார் ரைட், அந்த மாதிரியான இதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. இது கொஞ்சம் கவலை இருக்கக்கூடிய விஷயம். இதை வந்து சீர் செய்ய வேண்டிய, சரி செய்ய வேண்டிய விஷயம் நிறுவனங்களை பொறுத்தவரை.
அதே மாதிரி ஜெஃப்ரிஸ் மாதிரியான தரகு நிறுவனங்கள் வந்து சொல்வதை வச்சு முதலீட்டாளர்கள் பங்குச்சந்தையில பங்குகளை வாங்கலாமா?
நான் முன்னரே பேசியிருக்கோம். சென்ற வாரம் கூட ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்தை ஒரு நிறுவனம் வாங்கலாம்னு சொல்லி 20% அப்சைட் பொட்டன்ஷியல்னு சொல்றாங்க. சொன்ன அன்னைக்கு அது வந்து 15% ஏறிடுச்சு. அவர் ஓராண்டுக்கு கொடுக்கக்கூடிய இலக்கை 15 ஓரிரு நாட்கள்ல அச்சீவ் பண்ணா எல்லாரும் அதை நம்புறாங்க. அது வந்து அவங்க கொடுக்கறது ஒரு லாங் டேர்ம் பெர்ஸ்பெக்டிவ். இந்த மாதிரி நிறுவனங்கள் வந்து நிறைய ஆராய்ச்சி செய்து அதை நம்ம பிரஷ் அசைட் பண்ணிட்டு எல்லாருமே வந்து ஒரு அஜெண்டாவோட ஒர்க் பண்றாங்க, தவறு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. சிலரது அஜெண்டாவோட இல்லாமவும் இல்லை. ஸோ நம்ம தரம் பிரித்து பார்க்க தெரிய வேண்டும். அவங்க கொடுத்திருக்க டேட் நமக்கு எப்படி எடுத்துக்கணும்னா, நமக்கு ஒரு ஸ்பார்க் மாதிரி நம்ம கவனிக்க தவறிய நிறுவனங்களை அவங்க கவனிச்சு சொல்லும் பொழுது அதை எடுத்துக்கிட்டு அதை ஃபாலோ பண்ணி நம்ம சொந்த ஆராய்ச்சி மூலமாக நம்ம கண்டுபிடித்து நமக்கும் அது திருப்தியா இருந்தா தான் பண்ணுமே தவிர ஒரு பெரிய நிறுவனம் சொல்லுதுங்கிறதுக்காக நம்ம அதை போய் வாங்குறதுங்கிறது வந்து சரியா இருக்காது. ஏன்னா அவங்களுடைய 100 ஷேர்ஸ் பல பெரிய போர்ட்போலியோல இது 1% இருக்கும், நமக்கு அது 10% இருக்கும் நம்ம போர்ட்போலியோல வெயிட்டேஜ். ஸோ பல விஷயங்கள் அதுல இருக்கு, கவனமா இருக்கணும்.
சிறப்புங்க சார், நீங்க நிறைய டீட்டெயில் சொல்லியிருக்கீங்க sir.
ஆமா.
Thank you so much sir. IPS ஃபினான்ஸுக்கு நேர்கள் கொடுத்துட்டு வர ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. உங்களுக்கான கேள்விகளை கேளுங்க, நிச்சயம் வீக்கெண்டில் நானும் சார் பதில் சொல்கிறோம்.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.